அழைப்பன் திருவேங்கடத்தானை காண இழைப்பன் திருக்கூடல் கூட மழைப்பேர் அருவி மறிவரன்றி வந்திழிய யானை வெறுவி அரவையோங்கும் வெற்பு அப்படின்னு நான்முகன் திருவந்தாதியில திருமிழிசை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ண 108 திவ்யதேசத்தில் 90வது திவ்யதேசம் பாண்டிய நாட்டு திருப்பதிகளில் திருக்கூடல் அப்படின்ற மதுரை, முதூர், மாடக்கூடல் அப்படின்ற பெயர்களும் உண்டு இந்த ஸ்தலத்துக்கு. கிருத்தமாலா அப்படின்ற நதி பூ மாலை போல ஒரு பிரிவாய் பிரிந்து இந்த ஊரை மதுரை அரண் போல வர்றதுனால இது கூடல் நகரம் அப்படின்னு ஆச்சு. வரலாறு. இந்த திருத்தலத்தை பற்றி பிரம்மாண்ட புராணத்தில் ரொம்ப விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. திரேதாயுகத்தில் வந்து பிரம்மதேவனுடைய மைந்தன் வந்து ஸ்ரீமன் நாராயணனை வந்து அர்ச்சாவதாரம் ரூபனாக வழிபட விரும்பி விஸ்வகர்மாவை கூப்பிட்டு ஒரு கோவிலை வந்து நிர்மாணிக்க சொல்கிறான். விஸ்வகர்மாவும் கிருத்தமாலா நதிக்கிட்ட அஷ்டாங்க விமானத்தோடு இந்த கோவிலை படைக்கிறார். எம்பெருமானும் பிராட்டியும் சகல பரிவாரங்களோட இங்கு எழுந்தருளி இருக்கிறது ஒரு விசேஷம். இதே யுகத்தில் தான் சிவன் வந்து உமையவளை மணக்க இந்த தலத்தில் இருந்து தவமிருந்து அருள் பெற்று உமையவளை மணந்தார் அப்படின்றது வரலாறு. திரேதாயுகத்தில் வந்து பிருது அப்படின்ற ஒரு மன்னன் வந்து எல்லா இடத்துக்கும் போய் தீர்த்த யாத்திரை போகிறான். இந்த தலத்துக்கு வரும்போது மேலே பறந்து போகும்போது அவன் அந்த அஷ்டாங்க விமானத்தினுடைய சக்தியினால் அவனால் பறக்க முடியல. உடனே இறங்கி திருக்கூடல் கூடலழகரனுடைய திருவழகையில் ரொம்ப மயங்கி இங்கே ரொம்ப நாள் இருந்து கைங்கரியம் பண்ணி பரமபதம் போனான். துவாபர யுகத்தில் வந்து விஷ்ணு பக்தியில் மிக சிறந்து விளங்கிய அம்பரீஷன் அப்படின்ற ஒரு ராஜாவை பற்றி நமக்கு தெரியும். முக்தி அடைந்தது இங்கே தான். கலியுகத்தில் வந்து புரூரவன் அப்படின்ற ஒரு பெரிய ராஜா வந்து கூடலழகுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணி வைகுந்தம் போனான். அவனது மகன் இந்திரத்யும்னன், அவனும் தந்தையை பின்பற்றி நிறைய கைங்கரியங்கள் பண்ணி பரமபதம் போனவன். பின்னாடி வந்து பாண்டியன், அவனது மகன்தான் மலையத்து வச பாண்டியன் அப்படின்னு பேரு. மலையத்து வச பாண்டியன். அந்த பாண்டியன் எல்லா வேந்தர்களையும் வென்று மீன் முத்திரையோடு இருக்கும் அவனுடைய கொடி. பருப்பதத்து கயல் புரிந்த பாண்டியர் அப்படின்னு பெரியாழ்வார் சொன்னது இந்த ராஜாவை தான். கலியுகத்தில் வந்து வல்லபதேவன் அப்படின்றவன் பாண்டிய மன்னன் வந்து அவனுக்கு ஒரு பெரிய கவலை, முக்தி அளிக்கும் தெய்வம் எது, முக்தி அளிக்கும் மதம் எது அப்படின்னு எல்லாரையும் கேட்குறான். யார் இந்த என்னுடைய கவலையை தீர்க்கிறார்களோ நிரூபணம் பண்ணணும். அவளுக்கு ஒரு பொற்குழி, பொன்னாலான ஒரு பொற்காசுகள் இருந்த ஒரு பொற்குழியை தொங்க விடுறான். நிரூபணமானால் இது கீழே வந்து அவளுக்கு அந்த பொற்குழி கிடைக்கும், ஆனால் நிரூபணம் பண்ணணும் அப்படின்னு எல்லா மதத்தினரும் முயற்சி பண்ணுறா. பொற்குழி கீழே வரல. அவருடைய ஒரு அரண்மனை புரோகிதர் செல்வநம்பி அப்படின்னு அவர் சொல்றார். அவருடைய கனவுல வந்து கூடலழகர் வந்து சொல்றார், இவ யாருன்னு சொன்னா இந்த பொற்கிழி கீழே வராது, முக்தி அளிக்கும் மதம் எது, முக்தி அளிக்கும் தெய்வம் எது அப்படின்னாக்கா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்க ஒரு வைஷ்ணவர், ஸ்ரீ வைஷ்ணவர், அவரை கூட்டின்னு வந்தால் ராஜானுடைய கவலை தீரும், முக்தி அளிக்கும் தெய்வம் எது அப்படின்னு நிரூபிப்பார் அவர், முக்தி அளிக்கும் மதம் எது அப்படின்னு நிரூபிப்பார் அப்படின்னு. வேற யாரும் இல்லை, அவர் பெரியாழ்வார். பெரியாழ்வாரை கூட்டிட்டு வரார் ராஜா. சபைக்குள்ள வந்த பெரியாழ்வார் ராஜா கிட்ட வேதம், இதிகாசம், ஸ்மிருதிகள், புராணங்கள் அதிலிருந்து நிறைய எடுத்துக்காட்டுகளை சொல்லி பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணன், வைஷ்ணவம் வந்து முக்தி அளிக்கக்கூடிய மதம் வைஷ்ணவம் தான் அப்படின்றது நிரூபணம் பண்ண பொற்கிழி தானா அருந்து கீழே விழுது. ஆச்சரியப்படுறான் ராஜா. பெரியாழ்வாரை சேவிக்கிறான், யானை மீறி ஏத்துறான், மதுரை மாநகரில் வந்து ஊர்வலமாக வரான். இப்படி வரும்போது கூடலழகர் வந்து பிராட்டியோட கருட வாகனத்தில் வானத்தில் தோன்றுகிறார். எல்லாரும் சேவிக்கிறார். இந்த காட்சியை பார்த்த ஆழ்வார் மாத்திரம், பெருமாளே இந்த மாதிரி கலியுகத்தில் நீ இப்படிலாம் வரக்கூடாது, வந்து காட்சி பண்ணினா உனக்கு கண்ணு பட்டுடும், உன் திருஷ்டி பட்டுடும் அப்படின்னு திருப்பல்லாண்டு பாடுறார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதரு காப்பு அப்படின்னு நம்ம பாடுறதுல திருப்பல்லாண்டு தினம் சேவிக்கிறோமே, அந்த திருப்பல்லாண்டு தோன்றின நகரம் மதுரை மாநகரம். திருப்பல்லாண்டை அருளிய பெரியாழ்வார். இது எல்லாமே கூடலழகுக்கு மிக சிறப்பு சேர்க்கிறது. இந்த திவ்ய தேசத்துல இந்த பல்லாண்டு வந்து பாடப்பட்டது. மூலவர் கூடலழகர், வீற்றிருந்த கோலம் கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் மதுரவல்லி நாச்சியார், வரகுணவல்லி மரகதவல்லி அப்படின்ற பேரும் உண்டு. தீர்த்தம் கிருதமாலா, ஹேம புஷ்கரணி, விமானம் அஷ்டாங்க விமானம். காட்சி கண்டவர்கள் வந்து பெரியாழ்வார், வல்லபர், பிருகு. சிறப்புகள் அப்படின்னு பார்த்தா திருவிக்ரம அவதாரம் எடுக்கும்போது அவருடைய பாவனுடைய பாதம் சத்தியலோகம் வரைக்கும் போகிறது. பிரம்மனானவன் அந்த கமலப்பாதங்களை வந்து தன் கமண்டலத்தில் இருக்க தீர்த்தத்தினால அலம்புறான். அதிலிருந்து தெரித்த நீர்த்துளிகள் வந்து இங்கே வந்து புனிதமானது. அதுதான் வைகை. இந்த வைகை ரெண்டா பிரிஞ்சு மதுரை மாநகரத்துக்கு மாலை போல ஆச்சு. ஒரு பிரிவு வைகைன்னு சொல்லுவா, இன்னொரு பிரிவு வந்து கிருதமாலா அப்படின்னு சொல்லுவா. இந்த கிருதமாலா நதியினுடைய கரையில தான் பகவான் எழுந்து இருக்கிறார். இப்போ இங்கே விழுந்தது போலவே திருமால் இருஞ்சோலையிலும் ஒரு துளி விழுந்து அங்கதான் சிலம்பாறாக ஆகியது அப்படின்றது வரலாறு. இப்படி நிறைய சிறப்புகள் வாய்ந்த ஸ்தலம் அப்படின்னாக்கா கூடல், திருக்கூடல். திருமங்கையாழ்வார், திருமழிசையாழ்வார் மங்களாசாசனம். பெரியாழ்வார் இங்கே தான் பல்லாண்டு பாடியிருக்கார், திருப்பல்லாண்டு, அதுவும் மங்களாசாசனம். மணவாள மாமுனிகள் இந்த பெருமாளை மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இப்படி ராமானுஜரால் இந்த தலம் வந்து ரொம்ப ஓப்பாக பேசப்பட்டது. பல்லாண்டு பாடப்பட்ட ஸ்தலம் அப்படின்றதுனால பரமபதத்துக்கு ஈடாக வந்து இதை வந்து ராமானுஜர் கருதினார் அப்படின்னு சொல்லலாம். பாண்டிய நாட்டு கோவில்கள்லாம் பார்த்தா மாடி வீடு மாதிரி இருக்கும், 3 அடுக்கு இருக்கும். முதல் அடுக்கில் வந்து வீற்றிருந்த கோலத்தில் வந்து வியூக சுந்தரராஜன் அப்படின்னு பேரில் இருக்கார் பகவான். ரெண்டாவது அடுக்கில் சூரியநாராயணன் இந்த திருக்கோலம். நவக்கிரகங்கள் இருக்குது இந்த கோவில், அது ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த கோவில் உள்ள பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறது இன்னொரு சிறப்பு அது. இப்படி கூடலழகரை வந்து என்ன வேண்டினாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறும். கூடலழகரை வேண்டி பேறு பெற்றவர்களை வில்லாண்ட வடவரையான் மனம் புணர அட்டாங்க விமானம் என்னும் இப்பல்லாண்டு புயன் கனகன் காசினியார் பிருகு அம்பரீஷன் கூடல் தொல்லாண்ட புருவரசு மலையகேதனன் முதலாளர் தொழ புத்தூரான் பல்லாண்டு பாடவந்த மல்லாண்ட தோளடி பணிகள் செய்வோம் அப்படின்னு ஒரு அழகான பாசுரம். பெரியாழ்வார் திருமார்பல பரமபதம் அளிக்கும் சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு பரத்தத்துவ நிர்ணயம் பண்ண இடம் இது. பாண்டியன் கொண்டாட பட்டபிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழறத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று அப்படின்றதுனால பரமபதம் நிர்ணயம் செஞ்ச இடம் மதுரை மாநகரம் கூடல் அழகர் கோவில். அர்ச்சாரூபியாக ஆகமங்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அப்பேற்பட்ட அதே அர்ச்சாரூபியாக இங்கே எழுந்திருக்கிறதுனால இந்த இடத்துக்கு ஆர்ஷிதம் அப்படின்னு பேர். ஸ்வயம்பக்த கஷேத்திரம் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மாதிரி இது வந்து ஆர்ஷிதம் அப்படின்னு இதுக்கு ஒரு அழகான பேருண்டு. கூடல் அழகர் 108 திவ்யதேசத்தில் பாண்டிய நாட்டு திருப்பதிகளில் இது ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம்.